பகவானா புடிச்சுன்னு இருக்கா. வைதிகால சாதாரணமா நம்ம படிச்சா பால்யத்துல படிச்சதெல்லாம் மறந்து போயிடுறது, யாருக்குமே மறந்து போயிடுறது. புஸ்தகம் வச்சுன்னு பார்க்க வேண்டியது லாயருக்கு போது கொண்டு ஒரு சட்டம் வேணுமானா புஸ்தகத்தை பார்த்து தான் சொல்ல வேண்டியிருக்கு. பௌராணிகாலும் புஸ்தகம் வச்சுன்னு தான் கதை சொல்றா. ஆனா வைதிகால இடத்துல வேதம் புடிச்சுன்னு ரொம்ப நாள் முன்னாடி எனக்கு தெரிஞ்ச ஒரு சாஸ்திரிகளுக்கு பைத்தியம் முடிச்சு போயிடுச்சு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தப்பலாம்புலியூருங்கிற கிராமத்துல இருந்தேன். அப்போ நான் அங்க பார்க்க வருவா. ஒரு வைதிகருக்கு பைத்தியம் முடிச்சு போயிடுச்சு. கக்க பக்கன்னு பேசுவார், நிதானமா பேச மாட்டேன். ஆனா அந்த தாத்தா கிட்ட நான் சொல்லுவேன், கணம் சொல்லுங்க தாத்தா, நீ பஞ்சாதி சொல்லுங்க தாத்தா அப்படின்னா உடனே சுத்தமா சொல்லுவார். அப்ப வேதத்தை இவர் பிடிச்சுருக்காரா, வேதம் அவரை பிடிச்சுருக்கா? வேதம் அவரை பிடிச்சுருக்கா? நமக்கு ரொம்ப வேண்டிய நம்ம சங்கத்துல ஒரு சாஸ்திரிகள், அவர் சாமவேதி, அவர் படுத்த படுக்கையாக ஆஸ்பத்திரியில சேர்த்தாச்சு அவரை. அவர் அநேகமா பரமபதி சுடுவார் அப்படின்னு எல்லாரும் சொன்னதுனால பாக்கிறதுக்காக ஆஸ்பத்திரிக்கு ஓடினேனா. அவருக்கு என்னென்னவோ ஆக்சிஜன் எல்லாம் வச்சிருக்கா, உள்ள ஒத்தரையுமே விடமாட்டார். ஆனா அந்த டாக்டர் எங்கிட்ட பக்தி உடையவர், அவர் என்ன மட்டும் அலோ பண்ணிவிட்டார். உள்ள இங்கேருந்து போனா கை கால் எல்லாத்துலயும் என்னென்னவோ ஊசி போட்டிருக்கு, ஆக்சிஜன் பிராணவாயு வச்சிருக்கு, அப்படியே படுத்துட்டு இருக்கா. கிட்டக்க போனா சாமன் சொல்லின்னு இருக்கா. இந்த சாமன் சொல்லின்னு இருக்கார். அண்ணா வந்திருக்கான்னு அவருடைய புள்ள சொன்னான். அவன் சொல்றேன் யாருன்னு சொல்றேன், நம்ம முரளி, முரளியினுடைய அப்பாவை தான் சொல்றேன். முரளி உபன்யாசம் எல்லாம் பண்றானே பரனூர் முரளி, அந்த பரனூர் முரளியினுடைய அப்பாவை சொல்றேன், பலராம சாஸ்திரிகள்னு இன்னும் இருக்கார். நூறு வயசாச்சு, நூத்தி நூத்தி மூணு வயசாயிடுச்சு இப்போ இருக்கார். உடனே அவர்கள் அண்ணா வந்திருக்கான்னதும் கப்புக்குன்னு எழுந்துட்டா. டாக்டர் பயந்து போயிட்டார். டாக்டர் இருங்கோ இருங்கோ இருங்கோ, நான் எல்லாத்தையும் எடுக்கிறேன், அப்புறம் எழுந்துருங்கோ அப்படின்னாரு. எல்லாத்தையும் எடுத்தாரு. அண்ணா நான் ராதே கிருஷ்ணான்னார். உடனே டாக்டரை பார்த்தேன், நான் டிஸ்சார்ஜ் பண்ணிவிடுங்க.
முரளிட்டுக்கு சொல்லி அப்பாவை ஆத்துக்கு அழிச்சு வந்துடுறாங்க. இப்பெல்லாம் இன்னும் வைகுண்டம் போகல, ஆத்துக்கு அழிச்சு வந்து நூத்தி ரெண்டு வயசா இப்ப இருக்கார். இப்ப போய் கேட்டேன்னா வேதம் நன்னா சொல்லுவார், வேதம் நன்னா சொல்லுவார். பிராதஸ்நானம் பண்றார், பிரம்ம வித்யா பிரஷ்னம் மாதிரி வேதம் சொல்றார், படுத்த படுக்கையார் வேதம் சொல்றார். அப்போ இந்த வேதம்ங்கிறது நீ பண்ற அத்தியனத்துல இல்லை, நீ பண்ற நெற்றுல இல்ல. அது நெற்று பண்ணா மறந்து போயிடும். என்னதான் நெற்று பண்ணி பாட புஸ்தகங்களா நெற்று பண்றோம், பாட்டெல்லாம் நெற்று பண்றோம், மறந்து போயிடும். யார போய் அந்த வேதம் போய் பிடிக்கிறதோ ஜன்மாவுக்கும் அது மறக்காது, அவாட்டுக்கு இருக்கும். அதுதான் வேதாத்தியனத்துக்கு உள்ள ஒரு பெருமை. மேலும் வேதம் படிக்கும்போது ராம சப்தம் படிச்சா கூட, சப்தமஞ்சரி படிச்சா கூட வேதத்துக்கு கோபம் வந்துடும். இன்னொன்னு படிச்சா வேதம் வராது. அதே போல ஏதோ கொஞ்சம் இங்கிலீஷும் படிப்போம், காவியமும் படிப்போம். அப்படி எல்லாம் சில ஸ்கூல் ஏகதேசம் வேதாத்தியனம் பண்ணிக்கிறதுக்கே தவிர வேத ராஜா அதுக்கு சமமா வேற எதையாவது உட்கார வச்சு என்ன போடான்ட்டு போயிடுது. வேதத்தை தான் படிக்கலாம். எல்லா பெரியவாளும் வேதத்தை முடிச்சுட்டு தான் அப்புறம் காவியம், நாடகம், சாஸ்திரங்கள்லாம் படிச்சிருக்கு. ரெண்டு மூணு சாஸ்திரம் வருங்கிற பெரியவாள்லாம் அடிப்படையில வேதத்தை நன்னா அத்தியனம் பண்ணிருக்கா. வேதத்துக்காக ஆயச அர்ப்பணம் பண்ணி எட்டு வயசு பத்து வயசுக்குள்ள வேதாத்தியனம் பூர்த்தியாச்சு. இனிமே என்ன படிக்கலாம் அப்படின்னா தான் அந்த வேதமே வருது. இல்ல நிறைய அனுபவத்தால சொல்றேன்.